இன்றைக்கி என்ன சமையலில் எங்கள் வீட்டில் வந்து சூடான சாதம், மாங்காய் சாம்பார். இதில் வந்து நான் புளியும் விடலை, அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் போடலை. ஏன்னா மாங்காய் அவ்வளோ புளிப்பாக இருந்ததுனால அப்படியே சாம்பார் வச்சுட்டேன். வாழைக்காய் பொரியல், தேங்காய் போட்டு வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கார பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கீரை தண்டு வந்து பொரியல், தண்டு கீரை இருக்குல்ல, அதில் வந்து பொரியல் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு, கவினுக்கு தனியாக வாழைக்காய் பொரியல் எடுத்து வச்சுட்டேன் அவனுக்கு. இப்போ வந்து கீரை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னா, தண்டு கீரை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு நான் சாம்பார் வெங்காயத்தில் ஒரு 4-5 வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வதக்குறோம். சும்மா லைட்டாக வதக்குனா போதும். வதக்கிட்டு கீரையை போட்டு, கீரையில் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க, இல்லாட்டி தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான். மூடி வச்சோன்னீங்களா, மூடி மூடி வச்சுட்டு அப்பப்போ திருப்பி விடுங்க. தண்ணி இல்லைன்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்தா போதும், தண்ணியை ஊற்றக்கூடாது. லைட்டாக தெளிச்சு தெளித்து எடுத்திங்கன்னா தான் பொல பொலன்னு இருக்கும் உங்களுக்கு கீரை. மூடி மூடி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் இறக்கும்போது தேங்காய் போட வேண்டியதுதான். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் பிடிக்காது அப்படின்னா புழுங்கல் அரிசியை வந்து வறுத்துட்டு அதில் 2 மிளகும் சேர்த்து அதோட வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டிங்கன்னா தேங்காய் போட்ட சுவையிலே இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வாழைக்காய் பொரியலும் எப்படி செய்யணுங்கிறத போட்டிருக்கேன். இந்த வாழைக்காய் பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாம்பார் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்னா, வாழைக்காயை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் தயிர் போட்டு அதில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழைக்காய் வந்து கருக்காது. நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு, தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் போட வேண்டியதான். வாழைக்காய்க்கு அரைக்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 1 or 2 teaspoon தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 3-4 சாம்பார் வெங்காயம், உங்களுக்கு பெருஞ்சீரகம் பிடிக்குன்னா 2-3 பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஜீரகமே போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு, சும்மா ஒரு 4-5 அப்படி போட்டுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் சாம்பார் பவுடர், இப்போ வந்து நான் சாம்பார் பவுடர் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து உப்பும் போட்டுட்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு இந்த அரைச்சி விழுதை அதோடு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பூண்டு சேர்த்துக்குங்க, இல்லாட்டி பெருங்காயம் பவுட்ரு போட்டுக்குங்க. ஒரு 2-3 பூண்டு பல் இதோடு தட்டி சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்க்கும் போது தேங்காய் வந்து மிக்சியில் அரைக்கிறோம் நீங்கள் வந்து, அதனால் பூண்டு சும்மா தட்டிட்டு சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு மூடி வச்சு தான் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்குங்க. நான் கடைசியில் இறக்குறதுக்கு முன்னாடி 2-3 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். இந்த தேங்காயில் தான் நான் வந்து வெங்காயம், ஜீரகத்தில் சும்மா ஒரு 4-5 அப்படி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா சாம்பார் போடல ஆல்ரெடி ஜீரகம் இருக்கிறதுனால அதை நான் நிறையாலாம் போடல. சூப்பராக இருக்கும் இந்த பொரியல், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வரும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது பிஞ்சு வாழைக்காய் உடம்புக்கு நல்லது தான். இந்த ரெசிபி பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.